அண்மை செய்தி, பொன்முடி விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ட்வீட் ஒன்றை பதிவு செய்துள்ளார். இது தொடர்பான விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நௌஷாத் இணைந்திருக்கிறார். நௌஷாத், வணக்கம், விவரங்கள்.
வணக்கம் எடியரசி. முதல்வர் பதிவிட்டிருப்பது மிக முக்கிய பதிவாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சட்டத்தின் பாதுகாவலரான உச்சநீதிமன்றம் சரியான நேரத்தில் தலையிட்டு அரசியல் சாசனத்தின் உணர்வை நிலைநாட்டி ஜனநாயகத்தை காப்பாற்றியதற்கான காப்பாற்றியதற்காக தமிழக மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். கடந்த தசாப்தத்தின் இந்தியாவின் மக்கள் ஜனநாயகம் சிதைவதையும் கூட்டாட்சி வறண்டு போவதையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறையாண்மை கொண்ட அரசாங்கத்தின் செயல்பாட்டிற்கு முன் கூர்முனை வைக்கும் தவறான விவரங்களை பழமைகளும் மாறாமல் வழங்குவதை இனிமே கண்ட கண்டவர்கள் நாங்கள். இரண்டாயிரத்தி இருபது ஜனநாயகத்தை காப்பாற்றவும் அரசியலமைப்பை நிலைநிறுத்தவும் முக்கியமான சூழலாக இருக்கிறது. நமது புகழ்பெற்ற தேசத்தை நாசமாக்க அச்சுறுத்தும் பாசிச சக்திகளின் வெட்கக்கேடான அதிகார துஷ்பிரயோகத்தை தடுக்க கடுமையான கடுமையாக பாடுபடுவோம் என இதன் மூலமாக தெரிவித்திருக்கிறது. மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தேர்தல் காலம் என்பதால் தொடர்ந்து ஒவ்வொரு கட்சிகளும் தன் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் குறிப்பாக நேற்று கூட அதிக அரவிந்த் கெஜ்ரிவால் கைதானது கூட மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பொன்முடிக்கு குறிப்பாக ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் மீண்டும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகு கூட ஒரு ஆளுநர் நியமனம் செய்வதற்கு யோசிக்கிறார் என்றால் என்று எது போன்ற சூழலை உருவாக்கும் என்ற சூழ்நிலையை முன்னிறுத்திதான் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அச்சுறுத்தும் பாசிச சக்திகளின் அதிகார துஷ்பிரயோகத்தை தடுக்க கடுமையாக பாடுபடுவோம் என தெரிவித்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தன்னுடைய அறிவிப்பின் ட்விட்டர் வலைதளத்தில் இந்த முதலமைச்சர் அவர்கள் மற்றும் அமைச்சராக பொறுப்பேற்றக்கூடிய பொன்முடி அவர்களை ஆளுநர் பதவி பிரமாணம் செய்து வைத்த அந்த புகைப்படத்தை பகிர்ந்து இந்த பதவியை முதல்வர் தெரிவித்திருப்பது உச்சநீதிமன்றத்திற்கு நன்றி தெரிவித்தும் பாசிச சக்திகளை குறிப்பாக தடுக்க கடுமையாக பாடுபடுவோம் எனவும் இந்த அறிவிப்பை இந்த பதவியை பதிவு செய்திருப்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எளியரசி.
அரசியல் சாசனத்தின் உணர்வை நிலைநாட்டி ஜனநாயகத்தை காப்பாற்றிய உச்சநீதிமன்றத்திற்கு தமிழக மக்களின் சார்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நன்றி தெரிவித்து ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்காக நன்றி நௌஷாத்.